சமயபுரம் கோவிலில் நவராத்திரி விழா இன்று தொடங்கியது. அம்மன் குமாரிகா அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் வட்டம் சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலில் நவராத்திரி திருவிழா இன்று தொடங்கியது. அம்மன் குவாரிகா அலங்காரத்தில் எழுந்தருளி கோவில் உள் பிரகாரத்தில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். சக்தி தலங்களில் பிரசித்தி பெற்ற சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் புரட்டாசி அமாவாசையை மறுதினம் பிரதமை முதல் நவமி வரை தேவி பாகவதம், அக்னி புராணம், தேவி மகாத்மியம் ஆகிய புராண கூற்றுகளின்படி அதர்மமான மகிஷாசுரனை அழிக்க ஊசி முனையில் துர்க்கை, மகாலட்சுமி, சரஸ்வதி என முறையே முதல் நடு கடை என மும்மூன்று நாட்களாக 9 நாட்கள் கடும் தவம் புரிந்து 10வது நாள் விஜயதசமி அன்று வெற்றி பெற்ற திருநாளை நவராத்திரி பெருவிழாவாக கொண்டாடுவது இத்திருத்தலத்தின் மரபாகும். அதன்படி நவராத்திரி திருவிழா இன்று தொடங்கியது. முதல் நாளான இன்று முதல் நாளை மறுநாள் வரை முறையே அம்மன் குவாரிகா, திருமூர்த்தி, கல்யாணி ஆகிய அலங்காரத்திலும் 6ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை முறையே ரோகிணி, காலகா, சண்டிகா ஆகிய அலங்காரத்திலும் 9ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை முறையே அம்மன் சாம்பவி, துர்கா, சுபத்ரா ஆகிய அலங்காரத்திலும் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். வருகிற 12ஆம் தேதி விஜயதசமி அன்று வேடுபரி அலங்காரத்தில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார். அன்று இரவு அம்மன் வெள்ளி குதிரை வாகனத்தில் புறப்பாடாகி வன்னிமரம் சென்றடைந்து அங்கு அம்பு போடும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நவராத்திரி உற்சவத்தில் தினமும் மாலை 4:30 சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபார்த்தனை நடைபெற்று மாலை 6 மணிக்கு அம்பாள் புறப்பாடாகி கோவில் மேற்கு பிரகார நவராத்திரி மண்டபத்தில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். தினசரி இரவு 8 மணிக்கு சிறப்பு தீபார்த்தனையும் 6 மணி முதல் 9 மணி வரை கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும். இந்நிகழ்ச்சியில் நவராத்திரி தொடக்க விழாவை முன்னிட்டு இன்று அம்மன் குமாரிக்கா அலங்காரத்தில் எழுந்தருளி கோவில் உள் பிரகாரத்தில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். நவராத்திரி விழா கொலுவில் 9 படிகளில் 80க்கும் மேற்பட்ட கொலு பொம்மைகள் வைக்கப்பட்டுள்ளது. அருள்மிகு மாரியம்மன் உருவ பொம்மை, சிவன், பார்வதி, சரஸ்வதி, லட்சுமி தேவி, பிள்ளையார், ஏழுமலையான், பூசண கலச கும்பம், மனிதர்களில் இருந்து உயர்ந்த மகான்களில் பொம்மை, அஷ்டலட்சுமிகளின் பொம்மைகள், மனிதர்கள் கடைபிடிக்கும் பழக்கமான திருமணங்கள், நடனம் ஆடுவது போல் உள்ள பொம்மைகள் வைக்கப்பட்டுள்ளது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் இணை ஆணையர் பிரகாஷ், மேலாளர் மணியக்காரர் மற்றும் அர்ச்சகர்கள், ஊழியர்கள் செய்து வருகின்றனர்.